முப்பத்தி மூணாவது அத்தியாயம் சூரா அல் அஹ்ஸாப் ஐம்பதாவது வசனத்துல அல்லாஹ் தாலா யார் யார திருமணம் முடிக்கலாம் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். யா அய்யுஹன் நபி இன்னா அஹ்லல்னா லக அஸ்வாஜக அல்லாத்தி அல்லாத்தி ஆத்தைத்த உஜூரஹுன்ன வ மலக்த வ மலக்கத் யமீனுக்க மிம்மா அஃபா அல்லாஹு அலைக்க. அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், நபியே நீ எவர்களுக்கு மகர் கொடுத்து மனைவியாக ஏற்றுக்கொள்ளையோ அவங்களையும் ஒமா மலக்கத் யமீனுக்க மிம்மா அஃபா அல்லாஹு அலைக்கே, அல்லாஹ் உனக்கு யுத்தத்தில் அடிமைகளாக அழித்து அடிமைகளாக நீ எடுத்துக்கிட்டு உன் வலக்கரம் சொந்தமாக்கி கொண்ட அவர்கள் இவங்கெல்லாம் உனக்கு அனுமதி என்று சொல்லிட்டு அல்லாஹ் தாலா தொடர்ந்து சொல்றான், ஒபனாத்தி அம்மிக்க ஒபனாத்தி அம்மாத்திக்க, உன்னுடைய தந்தையினுடைய சகோதரர்களுடைய புதல்விகள். நம்முடைய பாஷையில சொல்றா சின்னப்பா பெரியப்பாட மகள். நாம சொல்ற ராத்தா தங்கச்சன், நம்ம சொல்ற ராத்தா தங்கச்சன் நாம பழகிட்டோம். குர்ஆன் என்ன சொல்லுது? கல்யாணம் முடிக்கலாம், நீ யார கல்யாணம் முடிக்கலாம் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். சூரத்துல் அஹ்ஸாப்ல ஐம்பதாவது வசனம் முப்பத்தி மூணு ஐம்பது பாருங்க. உன் தகப்பனுடைய சகோதரர்களுடைய புதல்விகள். அப்ப சின்னப்பாட மகள் பெரியப்பாட மகள், முதல்ல அதைத்தான் சொல்றான், சின்னப்பாட மகள் பெரியப்பாட மகள். அதே மாதிரி பனாத்தி அம்மாத்திக்க மாமீர மகள். நம்மட பாஷையில பாருங்க, அரபுல ஆமுன் அம் அம்மத்துன்ன்றது மாமிக்கு, விளங்கிட்டா? அதே மாதிரியாக சாச்சாக்குங்கிறது அம்மு, அம் அம்மா. அப்ப அம்மத்துன்னு மாமி, அம்முன்னு சாச்சா, விளங்கிட்டா? நாம அதை அப்படியே மொழிபெயர்த்தண்டா அதை மாமி என்றது மாமா தானே, பாப்பாட தங்கச்சி மாமி என்றா பாப்பாட தம்பி மாமா தானே, அப்படித்தானே எடுக்கணும், விளங்கிட்டா? இந்துக்கள் சொல்லுவாங்க என்ன, அத்தைக்கு மீசை வச்சா சாச்சான்னு சொல்லுவாங்க. அத்தைக்கு மீசை வச்சா சாச்சா, அத்தைங்கிறது மாமி, மாமிக்கு மீசை வச்சா மாமி ஆம்பளையா பிறந்திருந்தாரு சாச்சான்னு சொல்லுவாங்க. அப்ப உன் தகப்பனுடைய சகோதரர்களுடைய பிள்ளைகள், நம்முடைய பாஷையில சாச் என்ன சாச்சா பெரியப்பா, சின்னப்பா பெரியப்பாட மகளை கல்யாணம் பண்ணலாம். அதே மாதிரி தகப்பனுடைய சகோதரிகளுடைய பிள்ளைகள், பாப்பாட ராத்தா தங்கச்சி, அது ரெண்டையுமே மாமி என்று சொல்றது, அதை நாங்க என்ன செய்யலாம், கல்யாணம் பண்ணலாம். ஒ பனாத்தி ஹாலிக்க ஒ பனாத்தி ஹாலாத்திக்க, உன்னுடைய தாய் மாமனுடைய பிள்ளைகள், அதாவது உம்மாட வாப்பா உம்மாட காக்கா தம்பிர உம்மாட அண்ணன் தம்பிர பிள்ளைகள், உம்மாட ராத்தா தங்கச்சி, நம்மட பாஷையில சொல்றா சாட்சி பெரியம்மாட பிள்ளைகள் கல்யாணம் பண்ணலாம்.
அப்ப அஜ்னபி மஹரமி உறவை எங்கிருந்து பேணணும்னு பாருங்க. பாப்பாட காக்கா அண்ணன் தம்பிர காக்கா தம்பிர பிள்ளைகளை கல்யாணம் பண்ணலாம். பாப்பாட ராத்தா தங்கச்சிர பிள்ளைகள், நம்ம பாசையில மாமி தான், அதை சொல்ல தேவையில்லை, நம்ம கல்யாணம் பண்றோம். அதே மாதிரி உம்மாட சகோதரர்கள் மாமா, அது நமக்கு சொல்ல தேவையில்லை, நாம் ஏற்கனவே ஹலால் ஆக்கியிருக்கோம். ஆனா நாம ஹராம் ஆக்கின ஒன்றுதான் சாட்சி பெரிய மட பிள்ளைகள் அல்லாஹ் ஹலால் ஆக்கியிருக்கான் கல்யாணம் பண்றதுக்கு. அப்ப இந்த அஜ்னபி மஹரமி உறவுகளை நாங்க சிலதுக்கு என்ன செஞ்சிட்டோம்னு சொன்னா, பேரை காக்காண்டு வச்சுட்டு பேரை ராத்தாண்டு வச்சு போட்டு பக்கத்துல இருந்து காய்ச்சிட்டிருக்கோம். சாச்சிர மகள் மச்சிதான், சின்னப்பட மகள் மச்சிதான், கல்யாணம் முடிக்கலாம். இந்தியாவிலேயே அதிராம்பட்டினத்துல நான் நிகழ்ச்சிகளுக்காக போயிருந்தேன். அதிராம்பட்டினம் மண்டலம் நிறைய கேள்விப்படுறேன், எங்களுடைய சின்னப்படம் மகன் புருஷனாரு, இது எங்களுடைய சின்னப்பட மகன், இது எங்களுடைய சாச்சிர மகன். நம்ம முஸ்லீம்கள்ட்ட இந்தியாவில் இருக்குது. அரபு நாட்டில் சொல்ல தேவையில்லை, அரபு நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போனவங்களுக்கு தெரியும். அரபு நாட்டில் கல்யாணம் பண்றதுக்கு ரொம்ப விருப்பமான உறவு சின்னப்பட மகன். சின்னப்பா பெரியப்பட மகளை தான் ரொம்ப விரும்பி பண்ணுவாங்க. அதுவும் இல்லாட்டி தான் மாமிக்கிட்ட போறது. நம்முடைய ஆக்கள் அதை என்னமோ ஒருத்தன் சாச்சிர மகளை கல்யாணம் பண்ணாண்டா என்று அல்லாவே தங்கச்ச கல்யாணம் பண்ணி வச்சுக்கான், இவன் என்ன பாவி வாப்போ அப்படியாங்க. அவன் இல்லை பாவி, அவன் அலாலா கல்யாணம் பண்ணிக்கான். நீங்க பக்கத்துல வச்சு காய்ச்சிக்கிட்டு வகுப்புக்கெல்லாம் ஏற்றி கொண்டே விடுறையிலே, சாச்சிர மகளை கூட்டிக்கிட்டு கொழும்புக்கு போறையில நீங்க ஹராத்துல இருக்கி. அவன் தான் சொல்லணும் என்ன ஒரு ஹராண்டா வாப்பா இது, மச்சிய கூட்டிக்கு தனியா பயணம் போறான்னு. நம்ம தான் பார்த்து அவன் தான் பார்த்து நம்மளை விழிக்கணும். இப்ப அவனை பார்த்து நம்ம சமூகம் விழிக்குது, இன்னொரு ஹராத்தை செஞ்சுட்டான்டா தங்கச்ச கல்யாணம் பண்ணிட்டான். இல்ல அவன் அழகா மச்சிய கல்யாணம் பண்ணிக்கான். பாப்பாட தம்பிர கல் மகளை கல்யாணம் முடிச்சா என்ன, பாப்பாட தம்பிர மகளை கல்யாணம் முடிச்சா என்ன அழகான உறவு. நம்ம ஊர் பெருமை வாக்கம். ஆக்கள் என்னத்தை சொல்லுவாங்க, பிள்ளைகளுக்குள்ள விருப்பம் வந்தாலும் நாம என்ன உர்றல்ல சிஸ் சனம் என்னத்தை சொல்லும், காரி துப்புமாம். இஸ்லாத்தை செஞ்ச சனம் காரி துப்பும். அப்படியா? அப்ப அஜ்னபி மஹரமி உறவுகள் என்றா என்னங்கிறத முதல்ல நாங்க என்ன செய்யணும், தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். எது அஜ்னபி மஹரமி உறவுகள், அதை நாங்க தெளிவாக புரிஞ்சிடணும். அதுல நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, இந்த சாட்சி பெரியம்மாட பிள்ளைகளும் சின்னப்பா பெரியப்பாட பிள்ளைகளையும் நாம ராத்தா தங்கச்சி என்று சொல்லிட்டு இருக்கிறதான் பிள்ளை. அது அழகான மச்சி, அது அழகா கல்யாணம் பண்ணலாம் என்றா என்ன அர்த்தம்? அவங்களோட தனியை விடக்கூடாது, தனியே அவங்க இருக்கக்கூடாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, ஈயாக்கும் வத்துஹூல அலன் நிசா, பெண்கள்கிட்ட நீங்க தனியே இருக்கிறத நான் உங்களுக்கு எச்சரிக்கிற எச்சரிக்கை செய்கிறேன். தனியே நீங்க இருக்கிறத நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இன்னொரு ஹதீஸில் வருது, லா யஹ்லுவன்ன ரஜுலும் பி இம்ரா இல்லா சாலிதுஹுமா ஷைத்தான். ஒரு ஆண் ஒரு தனி ஒரு பெண்ணோடு தனித்திருந்தால் மூன்றாவது ஷைத்தான் அப்படின்றாங்க. இருக்க வேண்டாம், மூன்றாவது ஷைத்தான். ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவது ஷைத்தான் அப்படின்றாங்க. அப்ப இந்த தனிமை என்பது, இந்த அஜ்னபி மஹரமி உறவுகளை நாங்க எப்ப பேணலையோ அப்ப பிரச்சனை.